ஜென்டில்மேன்களுக்கு மட்டுமே கிரிக்கெட் என்ற வழக்கம் தற்போது மாறி வருகிறது. அதற்கு ஆதாரம் உலகக்கோப்பை பரிசு தொகை ஆடவருக்கு இணையாக மகளிருக்கும் வழங்குவதில் தொடங்கி மகளிருக்கும் லீக் தொடர்கள் நடத்தப்படுவது வரை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்தியா மற்றும் இலங்கையில் நடப்பாண்டு மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு போட்டிக்கும் ஏராளமான ரசிகர்கள் வருகை தந்தனர். இதுவரை இல்லாத அளவிற்கு அதிக அளவு ரசிகர்கள் மகளிர் கிரிக்கெட்டை கண்டு ரசித்துள்ளனர். அதற்கு காரணம் எப்போதும் ஆஸ்திரேலிய, இங்கிலாந்து மட்டுமே வெற்றிகளை பெற்று வந்த நிலையில் அந்த அணிகளுக்கு இணையாக இந்தியா, தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து அணிகளும் வந்துள்ளது எனலாம். இதனை உறுதிப்படுத்தும் விதமாக அரையிறுதியில் நான்கு முறை சாம்பியனான இங்கிலாந்தை தென்னாப்பிரிக்காவும் ஏழு முறை சாம்பியனான ஆஸ்திரேலியாவை இந்தியாவும் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளன. இந்தியா மூன்றாவது முறையாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பலம் வாய்ந்த ஆஸ்திரேலியாவை அரையிறுதியில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய இந்திய அணி இறுதிப் போட்டியில் இங்கிலாந்து அணியிடம் தோல்வியை தழுவி ஏமாற்றம் அளித்தது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிப் போட்டி வரை முன்னேறிய இந்தியா ஆஸ்திரேலியாவுடன் தோல்வி அடைந்தது. இச்சூழலில் மூன்றாவது முறையாக தற்போது இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. இதேபோல் தென்னாப்பிரிக்கா கடந்த இரண்டாயிரத்து பதினேழு, இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு என தொடர்ந்து இரண்டு முறை அரையிறுதி வரை முன்னேறிய போதும் இறுதிப் போட்டியை எட்ட முடியாமல் தோல்வியை தழுவியது. ஒருநாள் உலகக்கோப்பையில் ஆடவர் தென்னாப்பிரிக்க அணியே இதுவரை இறுதிப் போட்டிக்கு முன்னேறாத நிலையில் நடப்பு தொடரில் முதன்முறையாக மகளிர் அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறி அசத்தியுள்ளது. இரு அணிகளும் இதுவரை ஐசிசி உலகக்கோப்பையை வென்றிடாத நிலையில் நாளை நடைபெறும் இறுதிப் போட்டியில் எந்த அணி வெற்றி பெற்றாலும் மகளிர் கிரிக்கெட்டில் அது வரலாறாக மாறும். அந்த வரலாற்று சாதனையை படைக்கப் போவது இந்தியாவா தென்னாப்பிரிக்காவா? ஒரு நாள் காத்திருப்போம். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஐரிஸ் எஸ்கே.